ஓட்டு போடுவான்.
அண்ணாமலை மென்டல் அண்ணாமலை மென்டலா இல்லையா?
மென்டல் தான். ஐபிஎஸ் அதிகாரி தானே. வீட்டு இல்லைன்னா அரசியலுக்கு வந்தா எதுக்குடா அரசியலுக்கு வர?
ஆ
எதுக்கு வர?
ஆ ஆடு மேய் ஆடு குட்டி போட்டா புணக்கு போடு.
வீட்டுல ஆடு மேய்ச்சி தின்றான், ஆடு குட்டி போட்டு நின்றா. நீ ஐபிஎஸ் ராஜினாமா பண்ணியா அரசியலுக்கு வந்தா? கேட்காத கேள்வி கேட்கறான்.
ஆ கேட்குறான்.
ம் எடப்பாடி கேட்காத கேள்வி கேட்கறான்.
ஆ எடப்பாடி அண்ணாமலை பார்த்து அந்த கேள்வி கேட்குறான்.
ம்
ம் ஐஏஎஸ் அதிகாரிங்களாம் இப்படியா இருந்தா எப்படி?
ஐயா, ராஜினாமா பண்ணிட்டு இல்ல வீட்டுக்கு போய் சேர அரசியலுக்கு எதுக்குடா வர?
ஆ
எதுக்கு வர அரசியல்?
ஆ ஆ
எதுக்குடா அரசியலுக்கு எதுக்குடா வர? எதுக்கு வர?
ஆ
கட்சி வெடி போச்சு வரியா?
சம்பாதிக்க
கோடி கோடி சம்பாதிக்க வரியா?
ஆ
ஆமா, சம்பாதிச்சு பழக்கம் கம்முன்னு விடுவாங்களா? ஏப்பா பொட்டி பொட்டியா வாங்கணும் கம்முன்னு
அதானப்பா.
அப்பா இங்க பாரு, இவன் கூட்டணி சொல்றேன் யாரு? ராமதாஸுக்கு இவன் சேர்ந்து பொட்டி பொட்டியா வருஷமெல்லாம் வாங்கிதாங்கிறான்.
ஆ
திமுக யாரும் சேரல.
ஆ
ஏன் திமுக வேற சேர்த்த மாட்டான்
ஆ
தெரியுமா உனக்கு? திமுக சேர்த்த மாட்டான். பல கோடி ஏமாத்தி இவனுக்கு ஓட்டு போடுறான் அப்படின்னு அவன்.
ஆ ஆ
ஏன் முல்லை வந்து பேரை போடல?
ஆ
இல்ல, அவங்களாம் முன்னாள் அமைச்சர் தானே.
ஆ
முல்லை வந்து இவங்கெல்லாம் முன்னாள் அமைச்சர், இவங்கெல்லாம் பேரு ஏன் போட்ட நீ பழனிசாமி சொல்றான்.
என்னன்னு தெரியலையே, அவங்க பிரச்சனை என்னன்னு தெரியலையே.
இவன் பேரு போட வேண்டியவங்க.
ஆ.
பேச்சு.
அண்ணாமலை என்ன ஏமாத்துறான், பல கோடி கொள்ளடிக்க வந்தது அண்ணாமலை.
எந்த அண்ணாமலை?
இந்த அண்ணாமலை பாஜக தலைவர் அம்மா அண்ணாமலை பல கோடி சம்பாதி. ஏய், நீ ஐபிஎஸ் அதிகாரி ஏன்டா வந்த? அரசியல் எதுக்கு வந்த? எதுக்குடா வந்த? ஐபிஎஸ் அதிகாரி தானே, எதுக்குடா நம்ம நாட்டுக்கு வந்தா? யாரா நீ? யாரா உனக்கு ஓட்டு போடுவாங்க சொல்றான்? யாரு உனக்கு ஓட்டு போடுவாங்க அண்ணாமலைக்கு?
ஒரு சாமியாரே சாமியார்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தானே ஆகுது.
எனக்கு வந்து யாரும் சப்போர்ட் கிடையாது. இந்த ஐபிஎஸ் அதிகாரி கலெக்டர் கூட நேற்று வந்தா, கலெக்டர் கூட நேற்று யார்கிட்ட பேச முடியாது, யார்கிட்ட பேச முடியாது ஐயா. பயனு ஒண்ணு கலெக்டர் கூட.
அவர் வந்து சாமியார்களுக்கு தானே சப்போர்ட் பண்றாரா?
ஆமா, எல்லாமே எனக்கு சப்போர்ட் தான்.
அண்ணாமலை அண்ணாமலை சப்போர்ட் உங்களுக்கு தானே?
யாரு அண்ணாமலை கண்டனை வச்சுக்க கொளுத்திடுவாங்க அவங்க, பெட்ரோல் ஊத்து கொளுத்துவாங்க அண்ணாமலை கண்டன்.
அண்ணாமலை ஆ.
அவன் மோடி பேசிக்கணும் ஆட்டம் ஆடுறான் மோடி. கச்சத்தீவு ஒரே நீதிமன்றம். கச்சத்தீவு பத்தியா ஒரே வழி தருவதா நீதிமன்றமா?
இங்க வாங்க. ஏய், தினகரன் அர்த்தம் தான். தினகரா, ஐயா. பல கோடி ஏமாத்தி கொள்ளை கொள்ளை அம்மா சாட்சி போட தேவடிய பையன் அவன் அவன். எடப்பாடி எடப்பாடி ஏய் எடப்பாடி போய் வர முடியுமா சேலத்துல? இங்க பாரு, சேலத்துல வர முடியுமா எடப்பாடி? சேலத்து இந்த வர முடியாது. சேலம் உள்ள வீரபாண்டி ஏரியாவா? அது தெரிஞ்சா வீரபாண்டி ஏரியா சேலம் ஒண்ணு மண்ணை விட முடியாது. சேலம் போறோம் வீரபாண்டி ஏரியா. எடப்பாடி வீரபாண்டி நேரு நிறைய நசகம் அந்த கோயிலுக்கிட்டே நசக முடியாதுமா எடப்பாடி. இங்க பாருங்க ஐயா, இதெல்லாம் திருடங்க படிச்சுன்னு ஐயருக்கு பசங்க, திருட்டு ஐயருக்கு பசங்க திருட்டு கொள்ளடிச்சுங்க.
இப்ப மோடியே உங்க மாதிரி தானே உத்தராட்சி கோட்டை காவி ட்ரெஸ் போட்டு மோடியை
தேவடியா பையன் டீ கடை வச்சுமா, தேவடியா பையன்.
மோடியை திட்டுறீங்க, பரவாயில்லையா?
ஏன் தேவடியா பையன் டீ கடை வச்சுங்க
யாரு?
மோடி
இல்ல உங்க மாதிரி தானே காவி
குஜராத். அவன் என்ன ஏரியா? குஜராத் அவன் ஏரியா எனக்கு தெரியும்.
இல்ல உங்க மாதிரி தானே காவி காவி வேஷ்டி போட்டுன்னு உத்தராட்சி கோட்டை போட்டுனுக்குற அப்படி அவரை திட்டுற பரவாயில்லையா?
ஆ போலீஸ்காரா வா வா மந்திரத்துக்கு வா.
ஏன்னா அவருக்கு.
ஏய் நம்ம.
கம்முனு பத்து நம்ம.